இயேசு தம் சீடருக்கு கூறியது: எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்திற்கும் பணிவிடை செய்ய முடியாது. ஆகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், உயிர் வாழ எதை உண்பது, எதை குடிப்பது என்றோ, உடலுக்கு எதை உடுத்துவது என்றோ நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள். உணவை விட உயிரும், உடையை விட உடலும் உயர்ந்தவை அல்லவா? வானத்து பறவைகளை நோக்குங்கள். அவை விதைப்பதும் இல்லை, அறுப்பதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைப்பதும் இல்லை. உங்கள் விண்ணகத் தந்தை அவற்றுக்கும் உணவு அளிக்கிறார். அவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? கவலைப்படுவதால் உங்களில் எவர் தமது உயரத்தோடு ஒரு முழம் கூட்ட முடியும்? உடைக்காக நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? காட்டு மலர் செடிகள் எப்படி வளர்கின்றன என கவனியுங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையில் எல்லாம் அவற்றில் ஒன்றைப் போலவும் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்பிக்கை குன்றியவர்களே, இன்றைக்கு இருந்து நாளைக்கு அடுப்பில் எரியப்படும் காட்டுப் புல்லுக்கு கடவுள் இவ்வாறு அணி செய்கிறார் என்றால் உங்களுக்கு இன்னும் அதிகம் செய்ய மாட்டாரா? ஆகவே எதை உண்போம், எதை குடிப்போம், எதை அணிவோம் என கவலை கொள்ளாதீர்கள். ஏனெனில் பிற இனத்தவரே இவற்றையெல்லாம் நாடுவர். உங்களுக்கு இவை யாவும் தேவை என உங்கள் விண்ணகத் தந்தைக்கு தெரியும். ஆகவே அனைத்திற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அப்போது இவை அனைத்தும் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதீர்கள். ஏனெனில் நாளைய கவலையை போக்க நாளை வழி பிறக்கும். அந்தந்த நாளுக்கு அன்றன்று உள்ள தொல்லையே போதும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நற்செய்தி வாக்கினால் நமது பாவங்கள் அகல்வனவாக.
அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, கவலை இல்லாத மனிதர் யாராவது இருக்கீங்களா? கவலை இல்லாத மனிதர் யாருமே இருக்க முடியாது. ஏன் நம்மால் கவலை இல்லாமல் இருக்க முடியவில்லை? சாப்பாடு இல்லாமல் இருந்துருவோம், தண்ணி இல்லாமல் இருந்துருவோம், வீடு இல்லாமல் கூட இருந்து விடுவோம். ஆனால் கவலை இல்லாமல் ஒருபோதும் நாம் இருப்பதும் இல்லை, இருக்க விரும்புவதும் இல்லை. ஒரு தாய் தன்னுடைய மகளிடம் சொல்கிறாள், பார், உன்னுடைய சகோதரரைப் போல நான் உன்னையும் படிக்க வைக்கிறேன். உனக்கு 25 வயது ஆன பிறகு திருமணத்திற்கு செய்ய தயாராக இருக்கிறேன். ஆனால் நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். நீ இந்த கல்லூரியில்தான் படிக்க வேண்டும். தினமும் சென்று வீட்டிற்கு திரும்ப வர வேண்டும். ஏனென்றால் நான் உன் மீது கவலை கொண்டிருக்கிறேன். எந்த தாய்க்கு தான் பிள்ளை மேல கவலை இல்லாம இருக்கும்? நாடு போற போக்குல ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பற்றி கவலை இல்லாமல் இருந்தால்தான் தவறாக இருக்கிறது. அந்த தாய் கவலை கொண்டதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அவளுடைய கவலை நல்லா இருக்கக்கூடிய அந்த மகளை பற்றி இப்படி ஆயிருமோ, சென்றவள் திரும்பி வருவாளா வரமாட்டாளா, அவளுக்கு வழியில் ஏதாவது நடந்து விடுமா, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உதவி செய்ய எவராவது இருப்பார்களா, இது தேவையில்லாத கவலை. அவளுக்கு வயது 20 ஆகிறது. ஒரு சின்ன பிள்ளை அப்படின்னா ஐயோ போச்சே, வர தெரியுமா தெரியாதா அப்படின்னு என்ன செய்யலாம், கவலைப்படலாம். ஆனால் இந்த பிள்ளையை பற்றி அவள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நேற்றைய நாளில் ஒரு தாயிடம் இதை பற்றி தான் பேசிக் கொண்டிருந்தேன். அவள் வளர்ந்து விட்டாள், அவளுக்கு நல்லது கெட்டது எல்லாம் நன்கு அறியக்கூடிய வயதிற்கு வந்துவிட்டாள். எனவே நீங்கள் இன்னும் அவள் மீது ஒருபடி நம்பிக்கை வையுங்கள். நம்பிக்கை வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய இந்த மனக்கவலை மாறி உள்ளத்தில் மன அமைதி பிறக்கும் என்று சொன்னேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அந்த தாய்க்கு தன்னுடைய மகளை பற்றி இப்படி கவலை, உங்களுக்கு வேற விதத்துல பலவிதமான கவலைகள் இருக்கத்தான் செய்யும். அப்படிதானே இருக்குதா இல்லையா? கண்டிப்பாக இருக்கும்.
அன்புக்குரியவர்களை, யோசுவாவுக்கு ஒரு கவலை. கடவுள் அவரை கானாவிலிருந்து கைப்பற்ற, கானாவை கைப்பற்ற அவருக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். ஆனால் யோசுவா மோய்சனுக்கு பிறகு எப்படி ஒரு தனி மனிதனாக நின்று நான் இந்த கானாவை கைப்பற்றுவது என்ற ஒரு பெருத்த கவலை. உடனே கடவுள் யோசுவா புத்தகம் 1:9 இவ்வாறு சொல்கிறார், நான் உனக்கு கட்டளை இடவில்லையா? கட்டளை இட்டிருக்கிறேன். எனவே வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று யோசுவாவிற்கு கடவுள் வாக்களிக்கிறார். Praise the Lord. Hallelujah. அன்புக்குரியவர்களை, இது யோசுவாவுக்கு மட்டுமல்ல, யாரெல்லாம் கடவுளுடைய அரசை நாடுகிறார்களோ, யாரெல்லாம் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்கிறார்களோ, அவர்கள் அத்தனை பேரையும் பார்த்து கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. அதனால் தான் ஆண்டவர் அழகாக நற்செய்தியில் சொல்கிறார், நீங்கள் கவலைப்படுவதினால் உங்களுடைய நீளத்தையோ அகலத்தையோ ஒரு முழம் கூட்டவோ குறைக்கவோ முடியுமா? முடியவே முடியாது. வானத்து பறவைகளை பார்க்க கட்டளையிடுகிறார், காட்டு மலர் செடிகளை பார்க்க கட்டளையிடுகிறார். இவைகளையெல்லாம் நீங்கள் பார்க்கிற போது உங்களுக்கு என்ன தெரிகிறது? அந்த காட்டு மலர் செடிகள் கவலைப்படுகிறதா? இல்லை விலங்குகள் கவலைப்படுகிறதா? ஒருபோதும் இல்லவே இல்லை. அப்படி என்று சொன்னால் மனிதர்களாகிய நமக்கு மட்டும் ஏன் இந்த கவலை? அன்புக்குரியவர்களே, இந்த யோசுவா மட்டும்தான் இப்படி கவலை கொண்டானா? ஏன் மற்றவர்கள் கவலை கொள்ளவில்லையா? ஆம், இன்னொரு பெண்ணும் கவலை கொண்டாள். அவளுடைய பெயர் நாகோமி என்று சொல்லக்கூடியவள். அவருடைய மருமகள் ரூத் தன்னுடைய மகன்கள் இறந்த பிறகு மருமகள்களை அவர்களுடைய ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கு சொல்கிறாள், நீங்கள் போங்கள், என்னோடு இருக்க வேண்டாம், இனிமேல் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை, கண்ணீர் விட தேவையில்லை என்று சொல்கிற போது மூத்த மருமகள் அவளுடைய நாட்டிற்கு ஓடிவிடுகிறாள். ஆனால் இளையவள் ரூத் என்ன செய்கிறா? நான் வாழ்ந்தாலும் இறந்தாலும் உன்னோடு மட்டும்தான் இருப்பேன் என்று தன்னுடைய மாமியாரோடு இருந்து கொள்கிறாள். மாமியாரோடு வாழக்கூடிய இந்த மருமகளுக்கு நாகோமி என்ன செய்கிறா? ஒரு அடைக்கலத்தை கொடுக்க வேண்டும், அவளுடைய கவலையை நீக்க வேண்டும், கண்ணீரை துடைக்க வேண்டும் என்பதற்காக ரூத் 3வது அதிகாரம் 11வது இறைவார்த்தையில் இவ்வாறு சொல்கிறார், என் மகளே கவலைப்படாதே, என் உறவினர் முறையினர் அனைவருக்கும் நீ எவ்வளவு நல்லவள் என்பது தெரியும், நீ கேட்பது அனைத்தையும் செய்து முடிப்பேன் என்று அன்புக்குரியவர்களை நாகோமி தன்னுடைய மருமகளான ரூத்தை பார்த்து கூறுகிறார்.
மாமியார் இருப்பீங்க, மருமகள் இருப்பீங்க. உங்களுடைய மருமகளையோ மாமியார் பார்த்து சொல்ல முடியுமா, என் மகளே அப்படின்னு உரிமையோடு பாராட்ட முடியுமா? இல்லை மருமகளை பார்த்து நீ கவலைப்பட வேண்டாம், உனக்குரிய நல்வாழ்வை கொடுப்பது எனது கடமை என்று சொல்லத்தான் முடியுமா? ஆனால் நாகோமி சொல்கிறாள் பாருங்கள், என்ன சொல்றார்? நம்முடைய இனத்தவன் போவாசு என்று ஒரு மனிதன் இருக்கிறான், அவர் நல்லவன், அவனோடு இந்த செயல்களை நீ செய்தாய் என்று சொன்னால் வாழும் கடவுள் போவாசு வழியாக உனக்கு நல்ல இல்லறத்தை தருவார், உன்னுடைய வாழ்வினுடைய கவலைகள் அனைத்தும் பறந்து போகும் என்று சொல்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, மாமியார் மருமகளை பற்றி கவலைப்படுகிறீர்களா? இனிமேல் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். உங்களுடைய கவலைகளை எல்லாம் இந்த சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது அன்பு ஆண்டவர் இயேசுவிடம் போட்டு விடுங்கள். அப்படி போட்டீங்கன்னா உங்களுடைய கவலைகள் என்ன செய்யும்? மாறிவிடும் என்று அன்புக்குரியவர்களை, ஒவ்வொரு மாமியாரையும் பார்த்து இந்த நாளில் கவலை கொள்ள வேண்டாம் என்று ஆண்டவர் கற்றுத் தருகிறார். அன்புக்குரியவர்களே, இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், அழகான ஒரு இளமை தோற்றம் கொண்ட ஒரு மனிதன் மற்ற சகோதரர்களை விட ஒரு உயரத்தில் அதிகமான ஒரு சகோதரனாக இருக்கக்கூடிய சவுல் கீசுனுடைய மகன் என்று விவிலியம் சொல்கிறது. இந்த கீசு தன்னுடைய மகனை பார்த்து அழகாக சொல்வார். 1 சாமுவேல் 9:20 சொல்வார், இல்லை 1 சாமுவேல் 9:3 சொல்வார். சவுலின் தந்தை கீசு அவருடைய கழுதை என்ன செய்கிறது? காணாமல் போகிறது. கீசுவுக்கு கழுதையை பற்றிய கவலை. எவனுக்கு என்னென்னமோ கவலை, ஆனால் கீசுவுக்கு தன்னுடைய கழுதை காணாம போனது பற்றி கவலை. பாருங்கள், நம்முடைய வீட்டில் ஏதாவது பொருள் தொலைந்து போனால் கவலைப்படுவோம் இல்லையா? இங்கேயும் தான் வளர்க்கக்கூடிய கழுதை காணாமல் போகிறது. அந்த கழுதையை பார்த்து என்ன செய்கிறாரு? நினைத்து கீசு கவலைப்படுகிறார். தன்னுடைய மகன் சவுலிடம் என்ன செய்கிறாரு? அந்த பொறுப்பை சொல்கிறார். சென்று எல்லா இடங்களுக்கும் சென்று கழுதையை தேடி வா என்று சொல்கிறார். அப்போது அன்புக்குரியவர்களை, கடவுள் சாமுவேலிடம் சொல்கிறார், இப்படி ஒரு மனிதன் என்ன செய்கிறான்? தன்னுடைய கழுதையை தேடிக்கொண்டு வருகிறான். அவன் திருக்காட்சியாளரை தேடுவான், உன்னிடம் வருவான், அவனை அருள் பொழிவு செய் என்று சொல்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, சவுல் வந்து சாமுவேலிடம் கேட்கிறான், இங்கு திருக்காட்சியாளன் யார் என்று கேட்கிற போது அங்கே சாமுவேல் சொல்கிறார், அது நான் தான் என்று சொல்லிவிட்டு 1 சாமுவேல் 9:20 சாமுவேல் சொல்கிறார், 3 நாட்களுக்கு முன் காணாமல் போன கழுதையை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஏனெனில் அது அகப்பட்டு விட்டது என்று சொல்லி சாமுவேல் சவுலுக்கு திருப்பொழிவு செய்கிறார். நீ கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன், கடவுளுடைய மக்களை வழி நடத்துவதற்கு கடவுள் உன்னை அபிஷேகம் செய்திருக்கிறார் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த நிகழ்வு என்ன சொல்கிறது? ஒரு பொருள் அல்லது ஒரு கழுதை காணாமல் போய்விட்டது. அது யாரு எடுத்து சென்றிருக்கிறார்? கடவுள் என்ன செய்கிறாரு? அந்த கழுதையை வழிமாறி செல்வதற்கு கட்டளையிட்டு இருக்கிறார். எனவேதான் தேடி வரக்கூடிய சவுலை சாமுவேலிடம் அனுப்பி வைத்து சாமுவேல் என்ன செய்கிறாரு? அன்புக்குரியவர்களே, அரசராக திருப்பொழிவு செய்யப்படுகிறார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் சில வேளைகள்ல கடவுள் கூட என்ன செய்கிறாரு? நமக்கு அனுப்பி வைக்கிறார். ஏனென்று சொன்னால் அதிலிருந்து கடவுள் உங்களுக்கு நன்மைகளை செய்ய வல்லவராக இருக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய கவலைகளை எல்லாம் ஆண்டவரிடம் போட்டுவிட வேண்டும். திருப்பாடல் 55:22 சொல்கிறது, ஆண்டவர் மேல் உன் கவலையை போட்டுவிடு, அவர் உனக்கு ஆதரவு அளிப்பார் என்று சொல்கிறது. நம்முடைய கவலைகளை எல்லாம் பெரும்பாலும் மனக்கவலைகளாகவே இருக்கிறது. நீதிமொழிகள் புத்தகம் 12வது அதிகாரம் 25வது இறைவார்த்தை சொல்கிறது, மனக்கவலை மனிதரின் இதயத்தை வாட்டும், இன்சொல் அவர்களுக்கு மகிழ்வை தரும் என்று சொல்கிறது. அப்ப நம்முடைய மனக்கவலை நம்முடைய இதயத்தை என்ன செய்கிறது? வாட்டுகிறது என்று சொல்கிறது. அப்போ நம்முடைய கவலைகளை நம்ம யோசித்து பார்த்தோம்னா அந்த கவலை நேரா எதை போய் வாட்டுகிறது? இதயத்தை வாட்டுகிறது. சூசை அம்மா நல்லா நடந்துகிட்டு இருந்துச்சு கோயில்பட்டில் இருக்கும்போது. இப்போ வருது. ஆனாலும் காலையில் கேட்டேன், சூசை அம்மா உங்களுக்கு எப்படி இருக்கு? சாமி கால் மட்டும்தான் நடக்க முடியல, மற்றபடி வண்டி ஓடுது. நல்லா சாப்பிட்டீங்களா? சாப்பிடவே முடியல, ரெண்டே ரெண்டு இட்லி சாப்பிட்டேன் அப்படின்னு சூசை அம்மா சொன்னுச்சு. அவர்களுக்கு கவலை என்ன கவலை? நல்லா நடக்க முடியல, நல்லா சாப்பிட முடியல. அது உண்மைதான். ஆனால் இந்த கவலை அவருடைய இதயத்தை பாதிக்கிறது. அந்த இதயத்தை பாதிப்பதனால அவருடைய உடல் என்ன செய்கிறது? ஆற்றல் இல்லாமல் செய்கிறது. இது அவர்களுக்கு மட்டுமல்ல, இது எல்லாருக்கும் உள்ள ஒரு கவலைகள் தான். அப்படி என்று சொன்னால் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுடைய கவலைகள் எவை என்பதை இந்த நாளில் ஆராய்ந்து பாருங்கள். உங்களுடைய குடும்பத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? உங்களுடைய கணவனை பற்றி, உங்களுடைய மனைவியை பற்றி, உங்களுடைய பிள்ளைகளை பற்றி, உங்களுடைய சொத்துக்களை பற்றி, இல்லைனா இவையெல்லாம் எல்லாவற்றையும் நினைத்து உடல்ல ஆரோக்கியம் இல்லாத ஒரு நிலையை பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்களா?
இப்படிலாம் கவலைப்பட்டீங்கன்னா உங்களுடைய உடம்பு தான் என்ன செய்யும்? தேய்ந்து போகும். இதயம் துன்பத்திற்கு என்ன செய்யும்? ஆளாகும். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சபை உரையாளர் புத்தகம் 5:3 சொல்கிறது, கவலை மிகுதியானால் கனவுகள் வரும். அன்புக்குரியவர்களே, கவலை மிகுதியானால் என்ன வரும்? என்ன வருமா? கனவு வரும். அது எப்படிப்பட்ட கனவா வரும்? சத்தியமா நல்ல கனவாவே வராது. அது பேய் கனவா வரும். இல்லை ஏதாவது ஒன்று நம்மளை என்ன செய்யும்? துரத்திக்கிட்டே வரும். இல்லைன்னா பாம்பு வர்ற மாதிரி என்ன செய்யும்? கனவுகள் வந்துக்கிட்டே வருதா வரலையா? வருதா வரலையா? வருதா? வருதா வரலையா? வரும். அப்படி என்று சொன்னால் அன்புக்குரியவர்களை, கவலை மிகுதியானால் கனவும் வரும். ஏன் கனவு வருது? இதயம் என்ன செய்கிறது? துயர் உறுகிறது. துயருற்ற இதயம் தூங்கி கொண்டிருக்கும் போது மூளை சிந்திக்கிறது. அந்த மூளை என்ன செய்கிறது? பல கனவுகளை அடுக்கி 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 வந்து திடீர்னு அப்படி என்ன செய்கிறோம்? தூக்கத்தில் எழுந்து நிற்கிறோம். அப்படி என்று சொன்னால் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, சபையுரையாளர் புத்தகம் 11:10 சொல்கிறது, உங்களுடைய மன கவலையை ஒழியுங்கள், உடலுக்கு ஊறு வரவழைத்து கொள்ளாதபடி காத்து கொள்ளுங்கள். பாருங்க, அப்ப கவலை தான் எல்லாத்துக்கும் காரணம். அந்த கவலையை ஒழிப்பதற்காக கடவுள் இந்த நாளில் நமக்கு இந்த திருப்பலியின் வழியாக அருள் தருகிறார். எல்லா கவலையும் கடவுள் மேல போட்டுருங்க. ஏன்னா கடவுள் யாரை குறித்து கவலைப்படுகிறார்? நீதிமான்களை குறித்து கவலைப்படுகிறார் என்று அன்புக்குரியவர்களை விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். சீராக் ஞானம் 31:1 செல்வத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஆட்களை பற்றி சொல்லப்படுகிறது. அங்கு என்ன சொல்கிறாரு? உங்களை பற்றி, இந்த நேர்மையாளரை பற்றி கடவுள் என்ன செய்கிறாரு? கவலை கொள்கிறார் என்று சொல்கிறது. அப்படி என்று சொன்னால் கடவுளுக்கும் ஒரு கவலை இருக்கிறது. அந்த கவலை யாரை பற்றி இருக்கிறது? யாரை பற்றி இருக்கிறது? உங்களை பற்றி தான் இருக்கிறது. எனவே உங்களை பற்றி கவலை கொள்ளக்கூடிய கடவுளிடம் உங்களுடைய கவலைகள் என்ன செய்யுங்க? ஐயா சாமி எல்லாத்தையும் வாங்கிக்கோ அப்படின்னு இந்த நாளில் கடவுளிடம் ஒப்படையுங்கள். கடவுள் உங்களுக்கு என்ன செய்வார்? நோய் நொடி இல்லாத வாழ்வை தருவார். அந்த கடவுள் உங்களுடைய இதயத்தில் அமைதியை தருவார். அந்த கடவுள் உங்களுடைய கைகளுக்கும் கால்களுக்கும் பலனை தருவார். அந்த கடவுள் உங்களை என்ன செய்வார்? வழி நடத்துவார். அதிதூதர் மிக்கேல் வழியாக உங்களை எல்லா தீமைகளிலிருந்தும் காப்பார். அதிதூதரிடம் வாருங்கள், அற்புதங்களை காணுங்கள், சாட்சிகளாய் வாழுங்கள். ஆமேன்.
தருவதன் அருமையை தரணிக்கு உணர்த்தும் பொன்னான தருணமன்றோ. தருவதன் அருமையை தர.